போலந்து நாட்டு மந்திரக்கதை கண்ணாடி மலை. போலந்து நாட்டில் ஒரு பெரிய மலை இருந்தது. மலைனா சாதாரண மலை இல்லை, கண்ணாடி மலை. அந்த மலையோட உச்சியில் ஒரு அரண்மனை இருந்தது. அந்த அரண்மனையில் ஒரு வெள்ளியாலான அறையும் இருந்தது. அந்த அறைக்குள்ளே தான் ஒரு அழகிய இளம்பெண் சிறை வைக்கப்பட்டிருந்தா. அவள் சிறுமியாக இருக்கும்போது ஒரு கழுகு அவளை தூக்கி கொண்டு வந்து அந்த அறைக்குள்ளே சிறை வைக்குது. இப்போ அவள் வளர்ந்து பெரியவளாகி இருக்கா. அவள் வேறு யாரும் இல்லை, அந்த நாட்டோட இளவரசி தான். அவளோட அந்த அரண்மனையில் பொக்கிஷங்களும் இருக்குது. அந்த பொக்கிஷத்தில் தங்கம், வைரம், வெள்ளி, மாணிக்கம்னு விலை மதிக்க முடியாத பல பொருட்கள் இருக்குது. அப்போ தான் அந்த கழுகு ஒரு நிபந்தனை போடுது. அதாவது அவளை சிறையிலிருந்து விடுவித்து காப்பாற்றி போகணுன்னா ஏழு வருஷத்துக்குள்ளே காப்பாற்றி போகணும். அப்படி இல்லைன்னா அந்த கழுகே அவளை திருமணம் செஞ்சுக்கும் அப்படின்னு சொல்லுது. அந்த அரண்மனை வாசலில் ஒரு ஆப்பிள் மரமும் இருக்குது. அந்த ஆப்பிள் மரத்தில் இருக்கிற பழங்கள் தங்க நிறத்தில் இருக்கும். அந்த பழத்தோல் தான் தங்க நிறத்தில் இருக்கும். ஆனால் பழம் ஆப்பிள் மாதிரி தான் இருக்கும். எல்லாரும் போட்டி போடுறாங்க. ராஜாக்கள், பிரபுக்கள், இளவரசர்கள், இன்னும் வீரர்கள் கூட. யாருக்கு தான் ஆசை இருக்காது? அழகான பொண்ணோட பொக்கிஷமும் கிடைக்க போதே இல்லையா? அதுக்காக எல்லாரும் எப்படியாவது அவளை மீட்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. கண்ணாடி மலையில் ஏற முயற்சி செய்கிறாங்க. அது என்ன அவ்வளவு எளிதான காரியமாக என்ன? கொஞ்ச தூரத்திலேயே வழுக்கி கை காலை முறிச்சிட்டு விழுந்து உயிரை இழக்கிறாங்க. அந்த மலையடிவாரத்தில் பார்த்திங்கன்னா ஒரே எலும்பு கூடுகளாக இருக்கும். அவங்களோட எலும்பு கூடுகள், அவங்க வந்த குதிரைகளோட எலும்பு கூடுகள் இப்படி அந்த தரையில் பரவி கிடக்கும். இன்னும் ஏழு வருஷம் முடியறதுக்கு மூன்றே நாட்கள் தான் மீதம் இருக்குது. இந்த சமயத்தில் யாரும் வந்து அவளை காப்பாற்றலைன்னா அந்த கழுகு தான் அவளை திருமணம் செஞ்சுக்கும் அப்படின்ற ஒரு நிலை. அந்த மலைக்கு பக்கத்தில் ஒரு காடு இருந்தது. அந்த காட்டில் ஒரு விறகு வெட்டி இருந்தான். அவனுடைய மகன்தான் ஒரு இளைஞன். அவன் வீரனும் கூட. அவனுக்கு இந்த அழகிய திருமணம் செஞ்சுக்கணும்னு ஆசை. சின்ன வயசுலேயே அந்த பெண்ணை பற்றி அவன் கேள்விப்பட்டிருக்கான். எப்படியாவது அந்த கண்ணாடி மலை மேலே ஏறி அந்த அரண்மனையிலிருந்து அவளை விடுவிக்கணும் அப்படின்னு அவன் ரொம்பவே ஆசைப்பட்டான். ஆசைப்பட்டா போதுமா, அதுக்கான முயற்சியும் செய்யணும் இல்லையா? அவனும் முயற்சி செஞ்சான். காட்டிலிருந்து ஒரு பலமான காட்டு பூனையோட கால்களை வெட்டி அதோட நகங்களை வச்சு கையுறையும் காலுறையும் தயாரிச்சுக்கிட்டான். காட்டு பூனையின் நகங்கள் ரொம்ப ரொம்ப வலுவானவை, கூரானவை. அதை கண்ணாடி மலையின் பக்கங்களில் பதித்து மெல்ல மெல்ல ஏறலானான். அவன் எண்ணியதை விட அதிக கஷ்டமாக இருந்தது. அது ஒன்றும் அவ்வளோ எளிதான காரியமாக இல்லை. காட்டு பூனையின் நகங்கள் கூட கூர் மழுங்கலாயின. பாதி தூரம் ஏறிட்டான். அதுக்கு மேலே போக முடியல. களைத்து போனான். ஆகவே பூனை நகங்களை கண்ணாடி மலையில் ஆழ பதித்து அப்படியே தொங்கலானான். அவனால் மூச்சு கூட விட முடியல. அண்ணாந்து பார்த்தான். மலை உச்சியில் தங்க மாளிகையும் ஆப்பிள் மரமும் வெகு தொலைவில் இருப்பது போல ஒரு பிரமையை ஏற்படுத்தியது. அவன் மன உறுதியை குலைத்தன. கீழே பார்த்தா பாதாளத்தில் மனித குதிரை உடல்களின் எலும்பு குவியல்கள் அவன் உள்ளத்தில் மரண பயத்தை உண்டாக்கினது. ஆனாலும் அவன் மனம் தளரலை. கண்களை மூடிக்கொண்டு தன்னை ஆசுவாசப்படுத்திட்டான். தொங்கிய நிலையிலேயே பகல் நகர்ந்தது. இரவு வந்தது. அவன் அசையவே இல்லை. மேலேயும் போகலை, கீழே இறங்கவும் இல்லை. இருள் மூண்டு கண்ணாடி மலையை மூடிக்கொண்டது. விறகு வெட்டி வாலிபன் தன் நிலை மறந்து தூக்கத்தில் ஆழ்ந்தான். அவன் அணிந்திருந்த பூனை நகை கையுறையின் பிடி மட்டும் தளரலை. அவன் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தபோது கண்ணாடி மலையின் காவலனான கழுகு தன்னோட இருப்பிடமான ஆப்பிள் மரத்திலிருந்து வெளிப்பட்டது. இரவு காவல் எல்லாம் பத்திரமா இருக்கா அப்படின்னு பார்வையிட்டது அந்த கழுகு. கழுகு பாரா கொடுக்கும்போது வானத்தில் பிறைச்சந்திரன் தோன்றினான். சந்திரனின் ஒளியில் மலையில் ஒரு வாலிபன் தொங்கிக் கொண்டிருப்பதை பார்த்தது கழுகு. மலையேறும் முயற்சியில் உயிரிழந்து தொங்கும் மனித உடல் அப்படின்னு நினச்சது அந்த கழுகு. அதனால் அந்த உடல் மீது ஆக்ரோஷத்தோட பாய்ந்தது. கழுகின் இறக்கைகள் உண்டாக்கிய காற்று வேகத்தில் வாலிபன் விழித்து கொண்டான். தன் மீது பாய வரும் கழுகையும் கண்டான். அதன் பாய்ச்சலிலிருந்து தப்ப ஒரு வழியையும் யோசித்து அமைதியாக இருந்தான். கழுகு அவன் மீது பாய்ந்து தன் கூரான நகங்களையும் அலகையும் இளைஞனின் மிருதுவான தசைகளில் பதித்தது. அவன் மனதை கல்லாக்கி கொண்டான். அசையவே இல்லை.
அவன் உடலை அது கொத்துவதில் குறியாக இருக்கும்போது விறகு வெட்டி வாலிபன் சட்டென்று தன் பிடியை கண்ணாடி மலையிலிருந்து விடுவித்து கழுகின் இரு கால்களையும் தன்னோட இரு கைகளாலும் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டான். இதை எதிர்பார்க்காத கழுகு மிரண்டு போயிடுச்சு. உயரே பறக்கலாயிற்று. தங்கக்கோட்டை அரண்மனையை சுற்றி சுற்றி வந்தது. வாலிபனை உதறிவிட அந்த கழுகு எவ்வளவோ முயற்சி செஞ்சது. ஆனால் வாலிபன் சாமர்த்தியசாலி, தன் பிடியை தளர்த்தவே இல்லை. கழுகு குனிந்து அவனை தன் அலகினால் கொத்தி கொல்ல செய்த முயற்சியெல்லாம் வீணாக போச்சு. அதனோட காலில் தொங்கிய வாலிபனின் கணம் அதுக்கு இடையூறாக இருந்தது. கழுகின் காலில் தொங்கியபடியே கீழே இருந்த தங்க மாளிகையின் வெள்ளி உப்பரிகையில் சோகமாக அழகி உட்கார்ந்திருப்பதை பார்த்தான் விறகு வெட்டி வாலிபன். கழுகு ஆப்பிள் மரத்தின் மீது போய் இறங்க தன்னை ஆயத்தப்படுத்தி கொண்டிருப்பதை உணர்ந்தான். சட்டென்று அதன் ஒரு கால் பிடியை விட்டு அந்த காலையும் மற்றொரு கைக்கு மாற்றினான். கழுகின் இரு கால்களும் அவனுடைய ஒரு கையின் பிடிக்குள் இப்போ இருந்தன. விடுபட்ட கையினால் தன்னோட இடையிலிருந்த கத்தியை எடுத்தான். இமைக்கும் நேரம்தான். கூரிய கத்தியால் கழுகின் இறகுகளை ஒரே வீச்சில் வெட்டினான். வீல் என்ற அலறலுடன் கழுகு ஆகாயத்தில் எவ்வி பறந்து மேகத்தில் மறைந்தது. பிடிமானம் அறுபட்ட வாலிபன் ஆப்பிள் மரத்தின் உறுதியான கிளை ஒன்றில் போய் விழுந்தான். நல்ல வேளை, அடர்ந்த அதன் இலைகள் அவன் உடலில் காயம் ஏற்படாமல் காப்பாற்றியது. ஆப்பிள் மரத்தின் பழம் ஒன்றை பறித்தான். அதோட தங்க தோலை உரித்து குளுமையான அதன் சதைப்பற்றை கழுகின் கால் நகங்கள் அலகினால் உடலில் ஏற்பட்டிருந்த காயங்கள் மீது வைத்து அழுத்தினான். உடனே வலி மறைந்தது. அது மட்டும் இல்லை, காயங்களும் மூடிக்கொண்டு சரியாகிவிட்டன. மீண்டும் அந்த மரத்தில் இருந்த ஏழு ஆப்பிள்களையும் பறித்து தன்னோட சட்டைப்பையில் பத்திரப்படுத்திட்டான். தங்க ஆப்பிள் மரத்திலிருந்து கீழே இறங்கினான். கண்ணாடி மலையின் உச்சியிலிருந்து சமதரையில் பிறகு தங்க மாளிகையை நோக்கி நடந்தான். அப்போ ஒரு பயங்கரமான டிராகன் எங்கிருந்தோ வந்து விறகு வெட்டி வாலிபனை தாக்க ஓடி வந்தது. உடனே அவன் தன் பையில் இருந்த ஒரு தங்க ஆப்பிளை எடுத்து அதன் மேலே வீசினான். அந்த பொல்லாத டிராகன் தங்க ஆப்பிளை தின்றதும் அப்படியே மறைஞ்சு போயிடுச்சு. வாலிபன் மாளிகையின் நிலா முற்றத்திற்குள் நுழைந்தான். அங்கு ஏராளமான மலர் குவியல்களும் அழகான மரங்களும் அதனிடையே உள்ள வெள்ளி அறையின் ஜன்னல் அருகே அழகின் அவதாரமாக இளவரசி உட்கார்ந்திருந்ததை பார்த்தான். அப்புறம் என்ன, அவனுக்கும் அந்த இளவரசி மேலே ஆசை வந்தது. இருவரும் திருமணம் செய்து கொள்ள முடிவு செஞ்சாங்க. கண்ணாடி மலையின் மீதுள்ள அவனோ இளவரசியோ அரண்மனையில் உள்ளவர்களோ கீழே வர முடியாது. கோட்டையில் உள்ளவர்களுடைய தேவைகளை இத்தனை நாளாக அந்த கழுகு தான் பார்த்துட்டு இருந்தது. இப்போ அதன் கால்கள் வெட்டுண்ட நிலையில் அதனால் ஆப்பிள் மரத்தில் பறந்து வந்து உட்கார முடியல. இந்த நிலையில் வாலிபனும் இளவரசியும் கண்ணாடி மலையை விட்டு எப்படி கீழே இறங்குவதுன்னு ரொம்ப யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஒரு நாள் அந்த கண்ணாடி மலையின் விளிம்பில் வந்து பார்த்தப்போ அந்த மலையடி வாரத்தில் அரசர்களும் பிரபுக்களும் குதிரை மேலே ஏறி ரொம்ப சந்தோஷமாக பேசி போயிட்டு இருந்தாங்களாம். என்ன ஆச்சு, என்ன நடக்குது அங்கே அப்படின்னு தெரிஞ்சுக்க அந்த ரெண்டு பேருக்கும் ரொம்ப ஆசையாக இருந்தது. அப்போ தான் அந்த செய்தியை தெரிவித்து அறிந்து வருவதற்காகவே பயன்படுத்தப்பட்ட ஊர்க்குருவி அந்த அரண்மனையில் இருந்தது. அதை அனுப்புகிறாங்க. என்ன நடக்குது போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறான் அந்த இளைஞன். ஊர்க்குருவி கீழே பறந்து வந்து கீழே என்ன நடக்குதுன்னு கவனிச்சது. அப்போ தான் தெரிஞ்சது, அந்த எலும்பு கூடுகளாக இருந்த அரசர்கள் இளைஞர்கள் எல்லாருமே உயிர் பெற்று ஏதோ தூக்கத்திலிருந்து எழுந்தது மாதிரி அப்படியே சாதாரணமாக எந்திரிச்சிடுறாங்க. எல்லாருக்கும் உயிர் வந்துடுது. அவங்கவுங்க அவங்க நாட்டை நோக்கி திரும்பி போகிறாங்க. அப்போ தான் இந்த கோலாகலமும் அதுதான் அப்படின்னு தெ புரிஞ்சு போகுது. அதே சமயம் கண்ணாடி மலையும் சாதாரண கல் மலையாக மாறவே வாலிபனுக்கும் அழகிக்கும் ஒரே சந்தோஷம். கழுகின் மந்திரக்கட்டு கண்ணாடி மலையை விட்டு விலகிடவே விறகு வெட்டி வாலிபன் அழகியுடனும் பொக்கிஷத்தோடையும் நீண்ட காலம் சுகமாக வாழ்ந்தானா.